அன்பார்ந்த தமிழ் சமூக சொந்தங்களே, ஆதி தமிழர்களாக இங்கே பலாயிரம் ஆண்டு காலமாக அண்ணன் தம்பிகளாக, மாமன் மைத்துனர்களாக, சகோதர சகோதரிகளாக ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் இந்த தமிழ் மா தமிழ் தேசத்தில் இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கிற வகையிலே அருந்ததியர்களை வந்தேரி என்று சொல்லி அவமரியாதை செய்த வந்தேரி சீமான் மலையாளி சீமானாக பூர்வீகத்தை கொண்டவன். தம்பி சீமான் தொடர்ந்து அருந்ததியர்களுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பி வந்த நாய் இன்று தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்துகிற வகையிலே பேசி வருகிறான். இவனை தமிழக அரசு உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்காதீர்கள். இது வெகு மக்களுடைய வேண்டுகோளாக நானும் இந்த கருத்தை முன்வைக்கிறேன். நீண்ட நெடுங்காலமாக திராவிட அரசியலுக்கு எதிராகவும் திராவிடத்திற்கு எதிராகவும் தமிழ் தேசியத்தை இவன் தாங்கி பிடிப்பது போல் பீத்தி கொள்கின்றான். ஆனால் தமிழ் தேசியத்திற்கும் இவன் உண்மையான உண்மையானவன் இல்லை. இந்த மானங்கட்ட சீமான் இவன் வயிறு பிழைப்பதற்காக இந்த தேசத்திலே இருக்கிற மக்களை பிளவுபடுத்துகிற வேலையை தொடர்ந்து செய்வது செய்து வருகிறான். இவன் மீது வழக்கு பதிந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் உள்ள மனநல மருத்துவமனையில் இவனுக்கான பரிசோதனை செய்ய வேண்டும். உண்மையிலே இவன் மனநிலை சரியாக இருக்கிறதா அல்லது மனநோயாளியாக இருந்தால் அவனை உள்நோயாளி அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து இவனுக்கு சிலு சிகிச்சை அளித்து இவனுடைய மனதை மனநிலையை சரி செய்ய வேண்ட வேண்டுகோள் வைக்கிறோம் ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக. இது மாதிரியான மனநோயாளிகள் தமிழகத்திலே பல பேர் திரிகிறார்கள். அதிலே முதலானவனாக இந்த சீமான், கேடுகட்ட சீமான் இருக்கிறான். தந்தை பெரியாருடைய புகழை களங்கப்படுத்துவதற்கு எத்தனிக்கிறான். தந்தை பெரியாருடைய வாழ்க்கையினுடைய ஒரு துளி சதவீதம் கூட இவனால் வாழ்ந்து காட்ட முடியுமா? மிகப்பெரிய செல்வந்தர். செல்வந்தராக இருந்த பொழுது கூட தன்னுடைய செல்வங்களெல்லாம் விட்டு சொந்த சுயநலங்களை விலக்கி கொண்டு இந்த தேசத்திலே வாழ்கின்ற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய மக்களுடைய அடிப்படை உரிமைகளை அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கவும், மகளிர்களுடைய உரிமை எந்தெந்த வகையான வகையில் மகளிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்தையும் பட்டி தொட்டியெல்லாம் தன்னுடைய தொண்ணூற்றி எட்டாவது வயசிலும் கூட மூத்திர சட்டியை கையில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று தன்னுடைய கருத்தை பரப்பி வந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி பேசுகிற இவனை அவன் யாராக இருக்க முடியும்?
முதலில் தமிழன் தமிழன் என்று சொல்லுகின்றானே, இவன் தமிழனா? இவனுடைய பூர்வீகம் தமிழா? இவனே ஒரு மலையாளி, இந்த தேசத்திற்கு பிழைக்க வந்த நாய். இன்னும் சொல்லப்போனால், கூடுதலாக சொல்லப்போனால், இவனெல்லாம் இந்த தேசத்தில் வாழ தகுதியற்றவன். இருக்கிற எல்லாரையும் அவமரியாதையாக ஒருமையிலே பேசுகிறவன். இவன் மீது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் தமிழகம் மிகப்பெரிய கலவர பூமியாக மாற்றுவதற்கு இவன்தான் முதல் காரணமாக இருப்பான் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்கிறோம். மேலும் முதலில் அருந்ததிகளுக்கு எதிராக பேசினான், இஸ்லாமியர்களை பற்றி பேசுகிறான், கிறிஸ்துவர்களை பற்றி பேசுகிறான், பட்டியலின மக்களை பற்றி பிளவுபடுத்துகிற வகையிலே பள்ளருக்கும் பறையருக்கும் பிரச்சனை உண்டாக்குற வகையிலே, அருந்ததியருக்கும் பள்ளருக்கும் பிரச்சனை உண்டாக்குற வகையிலே, குறவருக்கும் அருந்ததியருக்கான பிரச்சனை உண்டாக்குற வகையிலே பல்வேறு விதமான பிளவுபடுத்துகிற வார்த்தைகளை உபயோகித்து வந்தான். ஆனால் பட்டியலின மக்கள் யாரோடு மோத வேண்டும், யாரோடு அன்பாக இருக்க வேண்டும் என்பது அனைத்து மக்களுக்கும் தெரியும். அதனால் இன்று வரை பறையருக்கும் பள்ளருக்குமோ அருந்ததியருக்கும் சக் குறவருக்குமோ எந்த விதமான புகை பகையும் இல்லாமல் அவரவருடைய கோரிக்கையை முன்வைத்து அரசிடம் கோரிக்கையை முன்வைத்து போராடுகிறார்கள் தவிர தொடர் மக்களுக்கு மக்களுக்கு மக்களுக்கான பிரச்சனையை அவர்கள் முன்னெடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் இவனே ஒரு மனநோயாளி, இவனுடைய கருத்தை கேட்டு யாரும் சண்டைக்கு போக மாட்டார்கள். ஆனால் தொடர்ந்து இவனுடைய கருத்து மக்கள் விரோத கருத்தாக இருக்கிறது. எனவே அரசு உடனடியாக இவனை கைது செய்து மனநல காப்பகத்திலே அடைக்க வேண்டும் ஆதி தமிழர் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.